அமேசான் மழைக்காடு தென் அமெரிக்காவின் அமேசான் ஆற்றுப் படுகையில் அமைந்துள்ள ஒரு பெரிய மழைக்காடு. உலகத்தின் நுரையீரல் என்றும் இந்த காடு அழைக்கப்படுகிறது. அமேசானியா அல்லது அமேசான் படுகை என்று அழைக்கப்படும் இதன் பரப்பளவு 7 மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள். காடு என்றால் சாதாரண காடு அல்ல, 70 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுகள். இது இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பையும் விட 2 மடங்குக்கும் அதிகம். இதில் அதிகபட்சமாக 55 லட்சம் சதுர கிலோமீட்டர் முழுக்க மழைக்காடுகள். இதில் காடு மட்டும் 5.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. மேலும் இது 9 நாடுகளில் பரவியுள்ளது. இது பிரேசிலில் மட்டும் ஏறத்தாழ 60% மழைக்காட்டினை உள்ளடக்கியுள்ளது. Colombia, Peru, Venezuela, Ecuador, Guyana, Bolivia, Suriname, French Guiana ஆகிய 9 நாடுகளில் பரந்து விரிந்துள்ளது. உலகில் பல்வேறு நாடுகளில் உள்ள மொத்த காடுகளையும் சேர்த்தாலும் அவற்றையெல்லாம் விட அமேசான் காடுகளின் பரப்பளவு அதிகம். இந்த காடுகளில் 39,000 கோடி மரங்கள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. உலகில் எந்த பகுதியிலும் இல்லாத அரிய வகை மரங்கள் இங்கு காணப்படுகின்றன. 16,000 வகையான உயிரினங்கள் இங்கு வசிக்கின்றன. இவற்றில் ஏராளமானவை மனிதர்களால் இன்றும் அறியப்படாதவை. இறுதி வரை பாருங்கள். அமேசானியா உலகின் மிகப்பெரிய நதி படுக்கையாக உள்ளது. மேலும் அதன் காடு கிழக்கில் Atlantic பெருங்கடலில் இருந்து மேற்கில் ஆண்டிஸ் மரக்கோடு வரை நீண்டுள்ளது. இந்த காடு Atlantic பெருங்கடலில் முன்பக்கத்திலிருந்து 1900 கிலோமீட்டர் அகலமுள்ள ஒரு பெல்ட்டாக விரிவடைகிறது. இங்கு ஏராளமான வினோத பறவைகள், பூச்சி வகைகள், விலங்குகள், 200 வகையான கொசுக்கள், இரத்தக்காட்டேரி வவ்வால்கள், கொடிய விஷம் கொண்ட பாம்புகள் என நாம் இதுவரை பார்த்திராத அரிய வகை உயிரினங்கள் இந்த காடுகளில் உலா வருகின்றன. இதனால் அவற்றை என்ன பெயரிட்டு அழைப்பது என்று கூட தீர்மானிக்க முடியவில்லை. பசுமையான தாவரங்கள், பல வகையான மரங்களை உள்ளடக்கிய அமேசான், இதில் மிர்டல், லாரல், பனை மற்றும் அகாசியா, அத்துடன் ரோஸ்வுட், brazil நட் மற்றும் ரப்பர் மரம் ஆகிய பல வகையான மரங்கள் இருக்கின்றன. இங்குள்ள நதிகளில் காணப்படும் ஈல் என்ற ஒரு வகை மீன் தன் உடலில் உள்ள மின்சாரத்தை பாய்ச்சி மனிதர்களை கொல்லும் தன்மை கொண்டது. பூமியில் உள்ள பறவைகளில் 1/5 பங்கு பறவைகள் இங்கு வசிக்கின்றன மற்றும் அனகோண்டா பாம்புகள் இங்குதான் உள்ளன. முக்கிய வனவிலங்குகளில் ஜாகுவார், மனாட்டி, டேபிர், சிவப்பு மான், கேபிபரா மற்றும் பல வகையான கொறித்துண்ணிகள் மற்றும் பல வகையான குரங்குகள் வாழ்ந்து வருகின்றன. பூமத்திய ரேகை பகுதியில் அமைந்திருக்கும் இந்த அமேசான் காடுகளில் ஆண்டு முழுவதும் மழை பெய்து கொண்டே இருக்கும். இந்த காடுகள் வழியாக அமேசான் ஆறு பாய்கிறது. ஏராளமான துணை ஆறுகள் அதில் கலக்கின்றன. இதனால் தண்ணீருக்கு பஞ்சமே இல்லை. காடு முழுவதும் அடர்த்தியான மரங்கள் என்பதால் தரையின் பெரும்பாலான பகுதிகள் சூரிய வெளிச்சத்தை பார்த்ததே கிடையாது. கணக்கில் அடங்காத இயற்கை வளங்கள் இங்கு கொட்டி கிடக்கின்றன.
ஆப்பிரிக்கா கண்டத்தின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள சகாரா பாலைவனத்திலிருந்து மேற்கில் உள்ள Atlantic பெருங்கடலை நோக்கி வீசும் புழுதிக்காற்று ஆண்டுக்கு 18 கோடியே 20 லட்சம் டன் பாஸ்பரஸை அமேசான் காடுகளில் கொண்டு போய் சேர்க்கிறது. இது அங்குள்ள தாவரங்கள் வளர பெரிதும் உதவியாக இருக்கிறது. 20ஆம் நூற்றாண்டில் பிரேசிலில் வேகமாக வளர்ந்து வந்த மக்கள் தொகையின் காரணமாக அமேசான் மழைக்காடுகளின் முக்கிய பகுதிகளில் மக்கள் குடியேறினர். மரக்கட்டைகளை பெறுவதற்கும் மேய்ச்சல் நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்களை உருவாக்குவதற்கும் குடியேறிய மக்கள் நிலத்தை அகற்றியதன் விளைவாக அமேசான் காடுகளின் அளவு வியத்தகு முறையில் சுருங்கியது. 2016ஆம் ஆண்டு காடுகளின் பரப்பளவு சுமார் 32,00,200 சதுர கிலோமீட்டராக குறைந்தது. இது 1970இல் காடுகளால் சூழப்பட்டிருந்த பகுதியில் சுமார் 81%. 1990களில் brazil அரசாங்கமும் பல்வேறு சர்வதேச அமைப்புகளும் காடுகளின் சில பகுதிகளை மனித ஆக்கிரமிப்பு, சுரண்டல், காடழிப்பு மற்றும் பிற வகையான அழிவுகளிலிருந்து பாதுகாக்க முயற்சிகளை தொடங்கினர். அமேசான் பாதுகாப்பு அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் காலநிலை மாற்ற தடுப்பில் அமேசான் மழைக்காடு முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆனால் 40% காடுகள் எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் இருக்கின்றன என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது.